வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. தீபாவளியெல்லாம் முடிஞ்சிருச்சு, I think back to ஒர்க்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டைமில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் குட் நியூஸ் இருக்குது ஃபார் இந்தியா அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கூடிய சீக்கிரம் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிடும் போல இருக்குது. ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறத கூட இந்தியா வந்து படிப்படியாக குறைக்க போகிறாங்க அப்படின்னு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டுருக்கு. அப்போ வந்து ஆயில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் முட்டுக்கட்டையாக இருக்குது நாம் இந்தியாவும் அமெரிக்காவும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் அந்த ப்ராப்ளம் நீங்குச்சுன்னா ரெண்டு பேரும் சைன் பண்ணிடுவாங்க கூடிய சீக்கிரம் ஒரு பைலேட்ரல் ட்ரீட்டி அக்ரிமெண்ட் அப்படின்ட்டு நிறைய நியூஸ் பேப்பர் இதை பற்றி ஜாஸ்தி பேசுகிறாங்க. இதே சமயத்தில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் கூட சாங்ஷன் இம்போஸ் பண்ணியிருக்காங்க சில கம்பெனிஸ் மேலே. அதுவும் ரஷ்யன் ஆயில் ஜெயின்ஸ் அப்படின்னு சொல்லணும். ராஸ்னாஃப்ட் அண்ட் லூக் ஆயில் அப்படிங்கிற ரெண்டு அம் ரஷ்யன் ஆயில் சப்ளையிங் கம்பெனிஸ் மேலே சாங்ஷன் விதிச்சிருக்காங்க. இந்தியாவில் வந்து ராஸ்னாஃப்ட் வந்து ஒரு பெரிய ரிஃபைனரியும் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து ஆயில் கூட ரிலையன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க on a long term basis agreement மூலமாக. ஸோ இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த மாதிரி சாங்ஷன் இந்த கம்பெனி மேலே விதிக்கிறனால, லைக் ராசன் நெஃப்ட்னால, ஸோ the Russian oil வரப்போகிறது இல்லை இந்தியாவுக்கு ஆன் இட்ஸ் ஓன் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ரிலையன்ஸு கூட இன்றைக்கி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன பாலிசி ஃப்ரேம் ஒர்க்கு கொடுக்குறாங்களோ அதை நாங்கள் பின்பற்ற தயாராக இருக்கிறோம் அப்படின்னு வேற ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து நம்ம கூடிய சீக்கிரம் பார்க்கலாம், இந்தியாவும் அக்ரி அமெரிக்காவும் ஒரு agreement, there is bilateral treaty for ட்ரேடுக்கு அக்ரிமெண்ட்டை sign பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட நான் சொல்வேன். நான் ஏன் வந்து சடனாக வந்து அமெரிக்கா வந்து ஒரு சாங்ஷன் இம்போஸ் பண்ணார் இந்த ரெண்டு கம்பெனி மேலே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வந்து ரஷ்யா வந்து அந்த யுக்ரைனோட கேபிட்டல் சிட்டி கீவ் மேலே நிறைய தாக்குதல் நடத்தியிருக்காரு. அப்புறம் அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா நியூக்ளியர் வார்ஃபேருக்கு தயாராகிட்டு இருக்கார். அதனால் நிறைய டம்மி மிசைல்ஸை டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரஷ்யாவில் அப்படின்னு வேற சொல்லணும். இதெல்லாம் வந்து ஒரு போஸ்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். நான் இதை பண்ணிடுவேன், எனக்கு திறமையான ஆள் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ரஷ்யா பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பெரிய நியூக்ளியர் பவர். அவங்க வந்து இந்த வாரம் வந்து மூணு வருஷமாக எப்படி அவங்க வந்து கண்டினியூ பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய ஆயிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி அதுலேருந்து வர ரெவென்யூ மூலம் தான் கண்டக்ட் ஆகுது அந்த வார்ஃபேரை அப்படின்ட்டு பரவலான ஒப்பீனியன் வேறு இருக்குது. அண்டு இந்தியா மட்டும் ரஷ்யாவில் ஆயில் வாங்குறது இல்லை, ஈவன் அமெரிக்கா கூட அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஈவன் யூரோப்பியன் தான் major buyer of Russian energy products அப்படின்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் சைனாவும் ஒரு பெரிய buyer of Russian energy products அப்படின்னு சொல்லணும். ஸோ அதனால் எல்லாருமே கோயிங் டு பி அஃபெக்டட் இந்த சாங்ஷனால் அப்படின்னு சொல்லணும். பட் வந்து இந்தியாவை பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ரஷ்யன் ஆயில் வந்து இன்னைக்கு வாங்குறதுனால பெரிய பெனிஃபிட் ஒன்றும் கிடைக்கல இந்தியாவுக்கு. முன்னாடிலாம் ஒரு வார் ஆரம்பிச்சும்போது நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்க அப்படின்னா nearly about ten twelve percent benefit கிடச்சிருந்தது இந்த ஆயில் அங்கேருந்து வாங்குறதுனால. அது படிப்படியாக குறைஞ்சி இப்போ ஆல்மோஸ்ட் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு அந்த ரேட்டு. பட் ஆனால் இது ரஷ்யன் ஆயிலை வந்து நம்ம உடனே நிறுத்திட்டு நம்ம வந்து மிடில் ஈஸ்ட்டுக்கு போக முடியாது. அப்படி போனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு third largest consumer of oil ஏஷியாலேயே மட்டும் இல்லை, ஈவன் வேர்ல்ட்லேயே வந்து பெரிய லார்ஜ் கன்சியூமராக இருக்கிறனால நம்ம அங்கேருந்து nearly thirty five percent of நம்ம ரெக்குவயர்மெண்ட்டை நம்ம வந்து மிடில் ஈஸ்ட்க்கு ஷிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா ஆயில் ப்ரைஸ் ஜாஸ்தி ஆகிடும். அப்போ ஆயில் ப்ரைஸ் ஜாஸ்தி ஆச்சுன்னா இப்போ வந்து ரூபா ஏற்கனவே ரொம்ப வீக்கன் ஆகிடுச்சு. எண்பத்தஞ்சு எண்பத்தாறு இருந்தது பார்த்திங்கன்னா இப்போ எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. அப்போ இந்தியன் எக்கானமி வந்து ஃபர்தராக ஹிட் ஆகும். ஏற்கனவே எக்ஸ்போர்ட் மார்க்கெட் கூட நமக்கு வந்து நிறைய குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அமெரிக்கா வந்து நமக்கு விதித்த ஐம்பது பர்சன்ட் வரினால நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு நிறைய ஐட்டம்ஸில். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த ஆயில் ப்ரைஸும் கூ கூடுச்சுன்னா இன்னும் வந்து இது ஒரு பெரிய தலைவலியாக அமையும் இந்தியாவுக்கு. அப்படிங்கிற பட்சத்தினால தான் நம்ம ரஷ்யன் ஆயிலில் வந்து ஸ்லோ ஸ்மாலஸ்ட் ப்ராஃபிட் இருந்தால் கூட நம்ம வாங்கிட்டு தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இது அகெயின் கண்டினியூ ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து இந்தியா வந்து பேசாமல் இருக்க முடியும்? Maybe instead of Middle East maybe வந்து அமெரிக்காட்டேருந்து கூட ஆயில் வாங்கலாம். And thereby too much of demand, அந்த மிடில் ஈஸ்ட்டுக்கு குரூட்டுக்கு டூ மச் ஆஃப் டிமாண்டு கொடுக்காம இருந்தோம்னா பராப்ஸ் வந்து ஆயில் ப்ரைஸு மேலே போகாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு ஹோப்பு தான் பண்ண முடியும். நம்ம வந்து கிளியராக அந்த ப்ரைஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். அண்டு ஆக மொத்தம் சரி வார் முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் நல்லது தான். ஆனால் ரஷ்யாவோட டிமாண்டை வந்து யு யுக்ரைன் வந்து ஒத்துக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. ஏன் அப்படின்னா ரஷ்யா என்ன சொல்கிறாங்க, அது கிரைமியா பிடிச்ச இடமா இருக்கட்டும், இல்லாட்டா அதர் இந்த ஈஸ்டர்ன் யுக்ரைன் ரீஜனில் பிடிச்ச ரஷ்யன் டெரிட்டரியாக இருக்கட்டும், அதெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்னு கிளியராக சொன்னனாலையும், யுக்ரைன் வந்து இந்த லேண்டெலாம் எங்களுக்கு திருப்பி வந்தால் தான் நாங்கள் போரை நிறுத்துவோம், நாங்களும் ஒரு பீஸ் உடன்படிக்கை சை கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொன்னனாலையும் தான் இந்த வார் கண்டினியூ ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி சாங்ஷன் இம்போஸ் பண்ணுறதுனால ரஷ்யா வந்து இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இப்போ வந்து அதர் எப்படி ஆல்டர்னேட்டு தான் அவங்க சர்ச் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் தான் மேபி ஒரு சம் கன்செஷன் அந்த போத் சைட்ஸு கிடச்சிச்சின்னா மேபி இது வாருக்கு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். பட் எனியோ எது எப்படி நடந்தாலும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு வர்த்தக உடன்படிக்கை கூடிய சீக்கிரம் கையெழுத்தாகும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே சமயத்தில் நமக்கு பயனுள்ளதாக அமையும். இப்போ ஷேர் மார்க்கெட் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபியூ டேஸ் பேக்லேருந்து நல்லா மேலே போயிட்டே தான் இருக்குது. அது வந்து இன்னும் மேலே போகும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா லிக்விடிட்டி வந்து நிறைய இருக்குது. ஆனால் பேசிக் மேக்ரோ ஃபேக்டர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி மேக்ரோ ஃபேக்டர்ஸ் நல்லா இருக்கிறப்ப வித் இந்த மாதிரி ஒரு பைலாட்ரல் அக்ரிமெண்ட்டை நம்ம சைன் பண்ணிட்டோம் வித் யூஎஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த செக்ஷன் தான் இன்னைக்கு வந்து நல்லா பண்ணாமல் இருக்குது. இப்போ அதுக்கும் ஒரு உயிர் கிடச்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய என்டையர் எக்கானமி வந்து திருப்பியும் ரிவைவ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து டெஃபினட்டாக வந்து இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு பைலாட்ரல் ட்ரீட்டி வந்து சைன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அப்படி நடந்துச்சுன்னா அது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நியூஸாக தான் இருக்கும், both India as well as U S A அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே சமயத்தில் இந்த பைலாட்ரல் அக்ரிமெண்ட்டு சைன் ஆகணும் அப்படின்னா ரஷ்யன் ஆயில் மட்டும் ஒரு ரீசன் நம்ம கிளியராக சொல்லிட முடியாது. அதர் ஏரியாஸ்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. Like you know agriculture, dairy products and other ஏரியாஸ்லையும் நமக்கும் அமெரிக்காவுக்கும் பேச்சுவார்த்தை தான் இருக்க வழியா அதில் எந்த வித அக்ரிமெண்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து ரெடி இந்தியா வந்து சில கன்செஷன் கொடுக்கறதாகவும் சில காம்ப்ரமைஸ் பண்ணுறதாகவும் நியூஸ் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் நடக்கிற பட்சத்தில் டெஃபினட்டாக வந்து மேபி இந்த டேரிஃப் வந்து இந்தியாவுக்கு வீழ்ச்ச ஐம்பது பர்சன்ட் இல்லாமல் வெறும் பதினஞ்சு பர்சன்டோட முடியலாம் என்று நிறைய நியூஸ் பேப்பர் இதை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அப்படி நடந்தால் I think திருப்பி வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட் மார்க்கெட் ரிவைவ் ஆகும், திருப்பியும் நம்ம பவுன்ஸ் பேக் பண்ணி வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏற்கனவே நிறைய ரிஃபார்ம்ஸ் வர இந்தியாவில் வந்து இப்போ வந்து அண்டர்வே அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரிஃபார்ம் இருக்குது, அப்புறம் ஐடி ரிபேட் இருக்குது, ஈவன் பவர் செக்டார் ரிஃபார்ம் கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய மேக்ரோ சேஞ்சஸ்லாம் நடந்துகிட்ருக்கனால அண்டு அதோடு சேர்த்து இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டும் அமெரிக்காவோட நடந்துச்சுன்னா அண்டு இது வந்து ஒரு பெரிய பூஸ்டாக அமையும் ஃபார் இந்தியா. அண்ட் எஸ்பெஷலி அந்த நெக்ஸ்ட் இயரில் வந்து இது மேலும் வந்து இந்தியா வளர்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இப்போ இந்தியாவும் அமெரிக்காவும் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து will lead to other agreements to be signed. யாரோடன்னு பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன். ஏன்னா அதுவும் ஒரு பெரிய எக்கனாமிக் பிளாக், அதோடையும் நம்ம வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டி கிரேட்டர் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் bilateral agreement with Brazil, Chile, Peru அந்த மாதிரி சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸுக்கு கூட நம்ம அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவோம். அதனால் அமெரிக்கன் இந்தியா அமெரிக்கன் அக்ரிமெண்ட்டை வந்து எல்லாரும் எதிர்நோக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது வந்து not only இந்தியாவுக்கு பெனிஃபிஷியலாக அமையும், பட் அமெரிக்காவுக்கும் அது வந்து ஒரு கிரேட் இம்பெட்டஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலும் ஹமாஸும் ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு சைன் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி ரஷ்யாவும் யுக்ரைனும் அண்டு ஒரு ceasefire as well as end to war அதுவும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க அப்படின்னா I think இந்த ஆயில் ப்ரைஸு கூட அந்த டிமாண்ட் கூட குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்டு அதே சமயத்தில் கண்ட்ரீஸ் லைக் இந்தியா வந்து இப்போ இருக்கிற லெவலோட there is க்ரோத்தோட இன்னும் ஜாஸ்தி க்ரோ ஆகும் இன் ஃபியூச்சர் இயர்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்படி நடந்தால் எல்லாத்துக்கும் நல்லது தான். இந்த யூஎஸ் சாங்ஷன் வந்து ரஷ்யாவையும் யுக்ரைனும் ஓட போர் நிறுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு பைலாட்ரல் ட்ரீட்டி சைன் பண்ணுறதுக்கும் இது வந்து ஒரு முன்னோடியாக இருக்கும் அப்படின்னு கூட நான் எதிர்பார்க்குறேன் நான். அப்படி நடந்தால் எல்லாத்துக்கும் நல்லது தான் நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.